வணக்கம் நண்பர்களே, JOSH Online T V சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பிளான் சார்ந்த ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டவுட் கிளியர் பண்ணுறேன். சரிங்களா அன்பர்களே? Amrutsurabee Amrutsurabee யில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேசிக் ப்ளஸ்ங்கிற பிளானை பற்றி நான் விரிவாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அன்பர்களே, உங்களோட ஆப் ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் வந்து இப்போ வந்து இருக்கக்கூடிய அந்த பிளானு என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலே மென்ஷன் ஆகிருக்கும். இங்கே வந்து உங்களுக்கு இப்போ பேசிக், இப்போ நான் பேசிக்கிலேருந்து என்னென்னா பேசிக் ப்ளஸ்ஸுங்கிற இது பேசிக் ப்ளஸ் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு போட்டிருக்காங்க. இப்போ இந்த பிளானில் என்னென்ன பெனிஃபிட்னு இருக்க பார்க்க போகிறோம். அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சப்ஸ்கிரைப் அண்டு கண்டினியூ இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணுனா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். சரிங்களா? இங்கே வந்து பாருங்கள், ஏழாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் அந்த அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது நம்ம பேசிக் பிளானில் இருப்போம் பார்த்தீங்களா, அந்த பிளான் அமௌண்ட் வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க. மைனஸ் பண்ணிவிட்டு ஏழாயிரத்தி முந்நூறுரூவா நம்ம இதில் வந்து பேமெண்ட் பண்ணால் போதும். சரிங்களா? செவன் ட்ரிபிள் நைன் வேண்டாம், ஏழாயிரத்தி முந்நூறு நம்ம பே பண்ணால் இதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன பெனிஃபிட்னா இதில் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபாய் இதில் வந்து ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? டெய்லி வந்து ஃபோர் வீடியோஸ் வரும். சரிங்களா? ஃபோர் வீடியோஸ் வரும். அந்த ஃபோர் வீடியோஸ் நம்ம நம்ம பார்க்கணும். பொதுவாகவே Amrutsurabee யில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி வீடியோ பார்த்தா தான் நமக்கு அதில் வந்து பெனிஃபிட் கிடைக்கும். சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா அன்னைக்குள்ள பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நீங்கள் எந்த பிளானில் நீங்கள் இருந்தாலும் ரெகுலராக டெய்லி ஒரு உங்களுக்கு என்னென்ன வீடியோ உண்டோ அதை பிரகாரம் நீங்கள் பார்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீ பிளானில் இருந்தீங்கன்னா ரெண்டு வீடியோ பார்ப்பீங்க, பேசிக் பிளானில் இருந்தீங்கன்னா மூணு வீடியோ பார்ப்பீங்க, பேசிக் ப்ளஸில் இருந்தீங்கன்னா நாலு வீடியோ பார்ப்பீங்க. சரிங்களா? பேசிக் ப்ளஸில் வந்து உங்களுக்கு ஏழு நிமிஷம் ஓடும். சரிங்களா? ஃப்ரீ பிளானில் வந்து மூணு நிமிஷம், பேசிக் பிளானில் வந்து ஃபைவ் மினி ஃபைவ் மினிட்ஸ் இருக்கும், பேசிக் ப்ளஸ் வந்து செவன் மினிட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், இதில் பெனிஃபிட் வியூ பெனிஃபிட்னு ஒன்று இருக்குல்ல, இதை நான் கிளிக் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஒரு நாளைக்கு நாலு வீடியோ சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு வீடியோக்கு வந்து பதினஞ்சு ரூபா கிடைக்கும். அப்போ வந்து நாலு வீடியோக்கு வந்து அறுபது ரூபா ஒரு நாளைக்கு நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ பிளானில் ஒருத்தர் உங்களுக்கு சேர்ந்தாருன்னா பதினஞ்சு ரூபா உங்களுக்கு ரெஃபர் கமிஷன் கிடைக்கும். அதே நேரத்தில் பேசிக் பிளானில் ஒருத்தர் ஜாயின் பண்ணாருன்னா நாற்பது ரூபா கிடைக்கும். பேசிக் ப்ளஸ் அந்த பிளானில் ஒருத்தர் ஜாயின் பண்ணால் முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு வந்து கமிஷனாக கிடைக்கும். சரிங்களா? செகண்ட் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்கிரேட் ஆகும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதில் வந்து நல்ல பெனிஃபிட்டு கிடைக்கும். என்னென்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல விரும்புகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அறுபது ரூபா கிடைக்கும். உங்களுக்கு கீழே ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணும்போது, அதாவது ஃப்ரீ பிளானில் ஒருத்தர் ஜாயின் பண்ணாருன்னா உங்களுக்கு வந்து ஐம்பது பைசா கிடைக்கும். பேசிக் பிளானில் உள்ளவர் ஒருத்தர் வீடியோ பார்த்தா ஒரு ரூபா கிடைக்கும். இதே பேசிக் ப்ளஸில், சரிங்களா, பேசிக் ப்ளஸில் ஒருத்தர் வந்து ஒருத்தர் வீடியோ பார்த்தாருன்னா உங்களுக்கு ஒன்றாயிரரூவா கிடைக்கும். சரிங்களா? அதுதான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ வேலெட்டில் வந்து ஐநூறுரூவா வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த வித்ட்ரா வேலெட்டுக்கு வந்து மூவ் ஆயிரும். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ர ரெஃபரல் அமௌண்ட்டு, அதாவது நம்ம நம்ம கீழே உள்ளவங்க, அதாவது நம்ம ஜாயின் பண்ணி விட்ருப்போம்ல, அவங்க வீடியோ பார்க்குற அமௌண்ட்டு, அதேமாதிரி நம்ம ரெஃபர் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு, அதாவது இந்த பதினஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாலாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் அமௌண்ட்டில் வந்து ஆட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு ஆயரூவா வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக வித்ட்ரா வேலெட்டுக்கு வந்து அது வந்து சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அதாவது மினிமம் வந்து ஆயரூபா இருக்கணும். சரிங்களா? ஆயரூபாலேருந்து மேக்ஸிமம் வந்து இருபத்தையாயிரரூபா வரைக்கும் ஒரு மாதத்தில் நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? அதாவது இருபத்தையாயிரரூவாக்கு மேலே இருக்கிற அமௌண்ட் வந்து நீங்கள் அடுத்த மாதம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மந்த்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் எடுக்கலாம். ஏதாவது அதாவது உங்களுக்கு வந்து பேசிக் ப்ளஸ் பிளானில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு மாதம் மூணு ட்ரிப்பு நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது டிடிஹெச் ரீசார்ஜும் இதில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் அதை அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து மினிமம் வந்து நீங்கள் பேமெண்ட் எடுக்க வேணா குறைஞ்சது ஏழு நாள் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கணும். அது வந்து எல்லா பிளானுக்கும் பொருந்தும். நீங்கள் எந்த பிளானில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து மினிமம் வந்து நீங்கள் ஏழு நாள் வீடியோ பார்த்துருக்கணும். சரிங்களா? ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் அண்டு தேர்டு டைமு நம்ம எடுக்கும்போது பத்து நாள் கேப் இருக்கணும் கண்டிப்பாக. சரிங்களா? பத்து நாள் கேப்பில் வந்து நீங்கள் அடுத்த பேமெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இந்த பேசிக் பிளான் ப்ளஸ் பிளானில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து ஏழாயிரத்தி முந்நூறுரூவா பே பண்ணி முப்பதாயிரம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இந்த பேசிக் ப்ளஸ் பிளானில் வந்து தந்திருக்காங்க. நான் வந்து பேசிக் ப்ளஸ் பிளான் வந்து நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். சரிங்களா? சரிங்களா? பேசிக் ப்ளஸ் நான் வந்துட்டேன். இப்போ என்னோடய வேலெட் வந்து மூவாயிரத்தி எழுநூறுபா இருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்த பிளான் வந்து முப்பத்தி ரெண்டாயிரரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்டும் இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்காங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.